வணக்கம்.
வணக்கம்.
vijay சனிக்கிழமை முதல் பயணத்தை தொடங்கினார். அடுத்த சனிக்கிழமை வரப்போகுது. ஆனால் இன்னை வரைக்கும் அவருடைய அந்த பயணத்தில் நடந்த விஷயங்களை பற்றி எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப கரெக்டாக ஒரு அமைச்சர் ஒரு கேள்வி கேட்ட மாதிரி தெரியுது. இன்னைக்கு vijay கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிருக்காருங்க, கொரோனா டைம்ல எங்கே போனார்? அன்னைக்கெல்லாம் உயிருக்கு பயந்துகிட்டு இருந்தாங்க, அன்னைக்கு எங்கே போனார் vijay? வீட்டில் தானே உட்காந்துட்டு இருந்தாரு அப்படின்னு கேட்குறேன்.
இல்லை, நான் கேட்குறேன். ஆக்சுவலாக ஒரு ஒரு நம்ம ஒரு நேஷனுக்கோ யாருக்கோ ஒரு டிசாஸ்டர் வந்துச்சுன்னா அது யாரோட அத்தாரிட்டி? ஆக்சுவலாக அதோட ரூலிங் கவர்மெண்டோட அத்தாரிட்டி, அவங்க தான் அதை பார்க்கணும். ஓகேவா? இவங்க சொல்றாரு நீங்க அந்த அமைச்சர் அவர் எங்க போனாருன்னு. ஓகேவா? நான் கேட்குறேன், ஆளுங்கட்சி நீங்களும் இன்னும் பண்ணலையே. ஓகேவா? அன்னைக்கு களத்துல இருந்தவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நிறைய தன்னார்வலர்களும் ட்ரஸ்ட் வச்சிருக்கவங்க தான் நிறைய பேர் அன்னைக்கு வந்து நின்று நிறைய மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஏன் நான் சொல்றேன், நான் வந்து ஒரு ட்ரஸ்ட் நடத்திட்டு இருக்கேன், லிமாட் சோசியல் வெல்ஃபேர் ஆர்கனைசேஷன் சொல்லி. நானே கிட்டத்தட்ட 2.5 லட்ச ரூபாய்க்கு, ஓகேவா, எனக்கு தெரிஞ்சவங்க ஃபண்டு கொடுத்து நானே அன்னைக்கு அந்த கொரோனா காலத்துல நான் போய் அன்னைக்கு களத்துல போய் நின்று நான் ஹெல்ப் பண்ணேன். ஓகேவா? இதே மாதிரி நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க தான் இன்னைக்கு. அதெல்லாம் அவங்க வந்து என்ன சொல்றாங்க, நாங்க தான் நின்னோம், முன்னாடி நின்னோம். ஓகேவா? ஆக்சுவலா எனக்கே ஒரு வாட்டி நடந்துச்சு இந்த மாதிரி சந்தர்ப்பம். நான் என்னாச்சுன்னா, அன்னைக்கு கொரோனா காலத்துல ஊரடங்கு, நான் போகக்கூடாது. ஓகே, என்னால சென்னையில இருந்து டிராவல் பண்ணி வர முடியல. பட் நான் என்ன நினைக்கிறேன், அன்னைக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன். அன்னைக்கு என் ஃப்ரெண்ட் அங்க ஒரு ஃப்ரெண்ட் மூலமா ஒரு காசு கொடுத்து இதை குடுறாங்கிறேன். கொடுக்க போனது யார் தெரியுமா? ஆளுங்கட்சி ஆளுங்க ரெண்டு பேர் கொடுத்து அவங்க அவங்க நேம் மாதிரி கிரியேட் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம என்ன சொல்றோம்னா பிரதர், நம்ம நானே ஒன்று கொடுக்க நினைச்சா கூட அதை வந்து அதை வேற ஆதாயமாக்கிக்கிறாங்க. அதுதான் ஆக்சுவலா அன்னைக்கு நடந்தது, அதான் உண்மை. அன்னைக்கு அதே இடத்துல நிறைய பேர் நான் சொல்றேன் பாத்தீங்களா, தன்னார்வலர்கள்னு சொல்லி அதுல எத்தனை பேர் இவரோட ரசிகரா இருந்திருப்பாங்க. அன்னைக்கு ஏன் இவங்க இருந்தாங்கன்னா, அன்னைக்கு இவர் வந்து கட்சி ஆரம்பிக்கல, அவர் ரசிகரா, அவர் ரசிகர் மன்றமா அங்கங்க சப்போர்ட் நடந்துதான் இருந்துச்சு. அது யாருமே பேச மாட்டாங்கிறாங்க. ஓகேவா? அவர் நேர்ல வரணும் கிடையாது, அவர் நிழலா எல்லாமே அப்பவும் இயங்கிட்டு தான் இருந்துச்சு. இன்னைக்கு உள்ள எங்க கட்சிக்காரங்க வந்து எல்லாம் பயம், கொரோனால எங்க போனாரு, அதுக்கு எங்க போனாரு. இவருக்கு ஒரு முறை ஒரு முறை சிஎம் ஆகட்டும், வாய்ப்பு கொடுங்க, அதுக்கப்புறம் நாங்க எப்படி பண்றோம் நீங்க பாருங்க, நீங்க பார்த்து கத்துக்கோங்க தான் நான் அவரை சொல்லணும். ஓகேவா? எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, எங்களோட அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படின்னு பாருங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் நீங்க வந்து குறை சொல்லுங்க. ஓகேவா? ஆனா அது நடக்கும், மக்கள் இந்த வாட்டிக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. இனிமே வர அடுத்த கம்மிங் 5 இயர்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் வர பார்க்க தான் போறாரு. அதுக்கப்புறம் எந்த கட்சியும் இல்லாம போக போகுது, இதான் நடக்க போகுது.
இந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டான்னு கேட்குறாங்க. என்ன கொள்கை இருக்குது இந்த கூட்டத்துக்கு? ஆபத்தான கூட்டம், அரசியல் படுத்தப்படாத கூட்டம், ஆபத்தான கூட்டம். இவங்களை வச்சுக்கிட்டு எப்படிங்க இவர் ஆட்சிக்கு வர போறாரு? ஒரு இடத்துக்கு போனால் அங்கே இருக்கிற அந்த பேரிகேட்ஸை உடைக்கிறாங்க, கண்ட்ரோல்டாக இருக்க முடியல, இந்த கூட்டத்தையே சரி பண்ண முடியாதவரை ஆட்சிக்கு வந்துட போறாருன்னு கேட்குறாங்க.
இல்ல பிரதர், அதாவது எப்படின்னா, அதாவது இது நீங்க சொல்றாங்க கண்ட்ரோல் பண்ண முடியாத கூட்டம், ஒத்துக்கிறேன். ஓகேவா? அதனால தான் அவரு முக்கால்வாசி அவரே வெளியே வராம இருக்கிற காரணம் தான். வெளியே வந்தா அவரோட ரசிகர் மற்றும் கூட்டம் நிறைய வருது. இப்ப என்ன பண்றாங்க, நிறைய இடத்துல பாலிடிக்ஸ் பண்றாங்க. பாலிடிக்ஸ்னா எப்படி, அதாவது சொல்லுவாங்களே, அதாவது ஒரு நல்ல விருந்து நடக்க போற இடத்துல 4 பேர் போயிட்டு என்னடா பிரியாணி அப்படிம்பாங்க பாத்தீங்களா, அதே மாதிரிதான். ஓகேவா? சில இடங்களில் அவங்களே சில விஷயங்களை ஆக்கப்படுகிறார்கள். இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு பண்ணணும், அவருக்கு பேட் நேம் கிரியேட் பண்ணணும். ஸோ அந்த இதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கு ப்ரோ. அதாவது என்னன்னா, என்ன எதை எப்படி ஸ்பாயில் பண்ணலாம். ஓகேவா? அதுக்குன்னே ஒரு டீம் ஒர்க் ஆகுது. ஓகே, இது மேபி நீங்க சொல்ற மாதிரி இல்லாமலும் இருக்கலாம், இருக்கணும் செய்யலாம். சில இடங்கள்ல எந்த கூட்டம் இருந்தாலும் இந்த மாதிரி நடக்க தான் செய்யுது. ஓகே, இவங்களோட கூட்டம் எப்படி நடக்கும்?
எல்லாத்தையும் கரெக்டா காசு கொடுத்து கூட்டு போவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா கூட்டத்துல நீங்க நல்லா வீடியோ பாருங்க, அப்படி ஒரு பாட்டி ஓரமாக வெத்தலை போட்டுட்டு இருக்கோம், ஓகேவா? அவங்க ஏதோ ஒரு பேசிட்டு இருப்பாரு, இங்க ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க. அது எல்லாமே காசு கொடுத்து போற கூட்டம் அப்படிதான் இருக்கும், ஓகேவா? இது அப்படி இல்ல, காசு கொடுக்காம வர கூட்டம் ஒண்ணு இல்லைங்க. திருச்சி மீட்டிங், ஓகேவா? நான் ஒரு தூத்துக்குடி நிர்வாகி, ஓகேவா? நான் திருச்சி மீட்டிங் போல, ஏன் போல? எனக்கு தெரியும், நானே அங்க போனாலும் அங்க இருக்க மக்களுக்கே அங்க முடியாது, நான் போட்டு என்ன போய் என்ன பண்ண போறேன், ஓகேவா? சோ இந்த மாதிரியே நாங்க இந்த கட்சியோட நிறைய இடத்துல நிர்வாகிகளே வரல, அந்த ஊர் மக்கள் அவ்வளவு பேர் கூடி நின்னாக்க நிக்கிறாங்கன்னா நிறைய பேர் சொல்றாங்க அவர் நடிகரை பார்க்க வராங்க, யார் வந்து எந்த நடிகை வந்தாலும் கூட்டம் வரும்.
வேற வேற ஊர்ல இருந்து வர வச்ச மாதிரியும் தெரியுது.
இல்ல இல்ல வேற வேற ஊர்ல
தேனி மாவட்ட செயலாளர் அங்க இருக்காரு, தூத்துக்குடியில இருக்க ஒரு பொறுப்பாளர் அங்க இருக்காங்க.
ஓகே,
அப்படி இருக்கும்போது இவங்க எல்லாம் திருச்சியில இருந்தா வந்தாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்?
இல்ல இல்ல ஒவ்வொருத்தருமே இண்டிவிஜுவலா பார்க்க போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆக்சுவலா இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா இண்டிவிஜுவலா ஓகே இன்னைக்கு வராங்க நம்ம பார்க்க போறோம், ஏன்னா ரொம்ப விசுவாசிகளா இருக்காங்க, ஓகேவா? அவருக்காக வந்து பல வருஷங்க அவருக்காக சொல்றது அந்த மாதிரி பர்சன் டேரக்டா பார்க்க போறாங்க. ஆனா அவங்க அங்க இருக்கிறதுனால அவங்க எல்லாத்தையும் கூட்டு வந்தாங்கிறது உண்மையே கிடையவே கிடையாது. அப்ப யாரும் அந்த நான் தான் சொல்றேன்ல, இப்ப மத்த கட்சியில எப்படின்னா உன் தொகுதி இத்தனை கூட்டம் வந்து எத்தனை வேணும், 80 வேணும் 60 வேணும் கணக்கு எடுப்பாங்க, ஓகேவா? இங்க அப்பெல்லாம் ஒன்றும் நடக்கிறதே கிடையாது, யாரும் கணக்கெடுக்கிறதும் கிடையாது, யார் வராங்கன்னு போறாங்கன்னு தெரியாது. ஒண்ணும் இல்ல, நாங்க இதை வாட்டி தூத்துக்குடி இருந்து நாங்க போனோம், நாங்க எத்தனை வேன்ல போனோம், நாங்க போன ஒரு எங்க குரூப்புக்குள்ளே ஒருத்தர் நாங்க பார்க்க முடியல, அந்த அளவுக்கு கூட்டம், ஓகேவா? சோ இங்க யாருமே வந்து நீ யாரை கூட்டம் வந்து நீ யாரை கூட்டம் வந்து எங்களை மானிட்டர் பண்றது அதுவா மக்களா விரும்பி வர கூட்டம் தான். எங்க அந்த அதாவது நீங்க ஒண்ணு இல்ல, இதை பாக்குற வியூவர்ஸ் கூட பாக்குறேன், நீங்க அவங்க பழைய கூட்டத்தை அப்படியே ஜூம் பண்ணி பாருங்க, அந்த ஆடியன்ஸையும் இந்த ஆடியன்ஸ் ஜூம் பண்ணி பாருங்க, அந்த ஆடியன்ஸோட அந்த வியூல தெரியும் அவங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியும். ஒரு மாற்றம் வரும்.
என்ன பெரிய கூட்டம் கூட்டங்கிறீங்க? நயன்தாரா கூட தான் கூட்டம் வரும்னு சொல்றாங்க. இப்ப சமீபத்துல ஒரு நகைக்கடை திறப்புக்கு இன்னொரு நடிகை வந்தாங்க, அங்க கூட தான் கூட்டம் வந்துச்சு.
இல்ல நீங்க சொல்ற மாதிரி தான். இப்ப நான் என்ன கேட்கறேன்னா, இதே மாதிரிதான் வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து அரசியலுக்கு வரும்போது இதே மாதிரி ஒரு ரேலி வராரு, ஓகேவா? அப்போ யார் ஆட்சியில இருந்தா, ஓகேவா? உங்களுக்கு எதிராக வரும்போது அப்ப அவருக்கு அவனுக்கு அன்னைக்கு கூட்டம் வந்துச்சுன்னு சொல்றீங்களே, அப்ப அந்த கூட்டம் எல்லாம் வந்து நீங்க முட்டாள் கூட்டம் சொல்றீங்களா? இல்லைன்னா இதே மாதிரி ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தாங்கல்ல, எதுக்கு? நீங்க ஒழுங்கா இல்ல, அன்னைக்கு கூட மக்கள் அவ்வளவு கஷ்டத்துல இருந்தாங்க, ஓகேவா? அதனாலதான் இன்னைக்கு ஒரு புது அவர் வந்தாரு, அவர் கூட்டம் வந்து அந்த கூட்டத்தை அவர் முதல்வர் அமைச்சர் அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் இவங்க ஆட்சிக்கே வந்தீங்க, ஓகேவா? இன்னைக்கு அதே மாதிரி தான். அதாவது என்ன நம்ம பிரதர், அதாவது உங்களை நான் அடிக்கலாம், நான் எவ்வளவு தூரம் அடிச்சா நீங்க எவ்வளவு தூரம் நீங்க தாங்குவீங்க? இல்ல ஒரு கட்டத்துல நீங்க எந்திரிச்சு ஆகணும். அந்த கட்டத்துல இப்ப நானும் வந்து நானும் வெளியே வந்துட்டேன், பேர்ஸ் ஆயிட்டேன், அவ்வளவுதான். இனிமேல் நானும் அதான் முடிவு பண்ணுது. நான் சொல்றேன், நான் ஒரு கார்பரேட் கம்பெனில ஒர்க் பண்றேன், ஓகேவா? எனக்கு ஒரு டீசென்டான சம்பளம் வருது, ஓகேவா? நான் அரசியல் நோக்கி போன அவசியமே கிடையாது. நான் நிம்மதியான லைஃப் வாழ்ந்துட்டு போயிருவேன். நான் எதுக்கு அரசியல் வரணும்? நான் எதுக்கு 3 தடவை சுயேட்சை வேட்பாளரை நான் ஏன் போட்டி போடணும்? நான் அப்படியே ஜெயிச்சா கூட நான் இப்ப வாங்க சேலரியோட கம்மி தான் நான் வாங்குவேன், அங்க அமைச்சரா போனா கூட, ஓகேவா? அந்த அளவுக்கு நான் இப்ப வாங்கிட்டு இருக்கேன். காரணம் என்னன்னா பெஸ்ட் ஆயிட்டோம். உங்க நீங்க சொல்ற எல்லாமே, அதாவது நீங்க சொல்றது எல்லாம் என்ன சொன்னா ஒரு கட்டத்துக்கு மேல யாரும் நம்ப மாட்டாங்க, நம்ப முடிய. அதாவது நீங்க சொல்றதெல்லாம் இல்ல, நீங்க ஒண்ணு கேக்குறேன், நீங்க வந்து முதலமைச்சர். அடுத்த முதலமைச்சர் எப்படி சூஸ் பண்ணுவீங்க? இப்ப நாங்க எங்க கம்பெனில எப்படி தெரியுமா, எங்க கம்பெனில நான் ஒருத்தர் சிஇஓ இருக்காருன்னா அவர் சிஇஓ விட்டு அவர் வெளியே போறாருன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த கம்பெனில எப்படி சிஇஓ முடிவு பண்ணுவாங்க? அடுத்தது விபி லெவலில் இருக்கவங்க, ஓகே யாருக்கு தகுதி இருக்குது அப்படிலாம் ஒரு இது பண்ணி அடுத்து சிஇஓ கொடுப்பாங்க. சிஇஓ உடனே டக்குன்னு என் பையனை தூக்கி சிஇஓ ஆக்க மாட்டாங்க. அதான உண்மை. அப்ப நீங்க என்ன தகுதியில உங்க பையனுக்கு நீங்க கொடுத்தீங்க? நான் என்ன கேக்குறேன், உங்க கட்சியிலேயே எத்தனையோ தொகுதியில ஓகேவா தொடர்ந்து 5 வருஷம் இருந்தவங்க இருக்காங்க, ஜெயிச்சவங்க இருக்காங்க, ஓகேவா, எத்தனை இடத்துல இருக்காங்க அவங்களாம். அப்ப எவ்வளவு ஸ்கில்டு பர்சன். ஏன் நம்ம மதுரையில ஒருத்தர் இருக்காரு, அவர் நம்ம அந்த பினான்ஸ் மினிஸ்டர் இருந்தாரு,
பிடிஆர் சொல்றீங்க.
நாலேஜபிள் பர்சன் அவர்லாம்.
கட்சிக்காரங்க ஏத்துக்கிறாங்கல்ல, அப்புறம் என்ன பிரச்சனை?
இல்ல நான் அந்த மதுரை ஆக்சுவலா நான் ஓப்பன் சொல்லுவேன், மதுரை மாநாடுக்கு நான் அந்த போயிருந்தேன். மதுரை மாநாடு போகும்போது ஒரு லிஃப்ட் கேட்டு போனேன் பைக்ல. அவரு கூட கொஞ்சம் பேச சிட் சாட்ல தான் சொல்றாரு, அவரை பத்தி சொல்றாங்க அவர். அதனால இப்ப அவரை பத்தி நான் பேசுறேன். ஐயோ எங்க ஒரு ஒரு சாதா மக்கள் கூட அவரை பத்தி பெருமையா பேசுறான். Is a talent person. நீங்க அவருக்கு சிஎம் கொடுக்கலாமே, என்ன தகுதியில் உங்க பையனுக்கு நீங்க கொடுக்குறீங்க? அப்படி இருக்கும்போது இவருக்கு என்ன தகுதி இல்ல, இவரால என்ன பண்ண முடியாது நினைக்கிறீங்க?
இப்போ உங்க கட்சியில எடுத்துக்கோங்களேன், புசி ஆனந்தை விட எத்தனையோ திறமைசாலிகள் இருப்பாங்க.
அரசியல்
அவங்களையெல்லாம் பொதுச் செயலாளர் ஆக்காம நீங்க ஏன் புசி ஆனந்த் ஆக்குனீங்க?
அதாவது இவங்க கட்சி ரசிகர் மட்டும் தான் இருந்தவங்க. இன்னைக்கு நான் ஒண்ணு கேட்கிறேன், இவர் இது நாள் வரைக்கும் நல்லா அட்மினிஸ்ட்ரேட் பண்ணி கூட்டு போறாரா? உங்களுக்கு எப்படி தோணுது? இல்ல நான் என்ன சொல்றேன்னா, எப்படி அட்மினிஸ்ட்ரேட் பண்றாருங்க தான் மேட்டர். அதாவது இப்ப என்ன பேசுறாங்கன்னா, இவருக்கு என்ன தகுதி இருக்கு? நான் என்ன கேட்கிறேன், சினிமாவுல இத்தனை வருஷமா தொடர்ந்து ஒரு மேல டாப் பொசிஷன் இருக்காங்களே, என்னைக்குமே எந்த தொழிலுமே சரிங்க, நீங்க ஒரு எங்க ஒரு நிறுவனத்தை வேலை பார்த்தாலும் சரி, எங்கேயுமே சரி, நீங்க ஒரு டாப் பொசிஷன்ல நிக்கிறதே உங்களுக்கு அப்புறம் ஒரு தகுதி இருந்தா அர்த்தம். அந்த இடத்துல நீங்க, நான் ஆக்சுவலா நானுமே வந்து இந்த சினிமாவில இருந்து வரவங்களுக்குலாம் நானும் ஒரு காலத்தை எதிர்பார்த்தா இருந்தேன். பட் இவர் நம்ம ஏன் ஏத்துக்கணும்னா, இவருக்கு அந்த தகுதி இருக்கு. எல்லாரையும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. இவருக்கு ஒரு தகுதி இருக்குது, இவருக்குன்னு ஒரு ஃபேமிலி, அதாவது இவரை வந்து எல்லாருமே வந்து என்ன சொல்றாரு, இவரால் முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஓகேவா? இவர் டீம் கரெக்டா ஃபார்ம் பண்ணுவாரு. இப்போ நீங்க சொல்றது எல்லாமே எங்கேயுமே எம்எல்ஏ கேண்டிடேட் யாரும் அனௌன்ஸ் பண்ணல. ஓகேவா? பர்சன் அவரால ஒரு கூட்டத்தை கரெக்டா கண்ட்ரோல் பண்ணி அவரோட வாய்ஸ் ஆஃப் கமாண்டுக்கு அவர் ஒண்ணு நில்லுன்னா நிக்கிறாங்கல்ல, ஏதோ ஒன்று சொல்ல செய்யறாங்களே, அவர் கமாண்டுக்கு தான் ஒரு இன்னைக்கு டீம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் அதுவுமே இன்னும் ஃபுல்லா ப்ரிப்பேர்லாம் ஆகல. இன்னும் நிறைய எங்க தூத்துக்குடிலாம் பாருங்க, போஸ்டிங் இன்னும் அறிவிக்கல, இன்னும் ஸ்டில் கோயிங். அந்த மாதிரி இடத்துலயே இந்த எதிர்கட்சிலாம் இவ்வளவு வருத்து வந்தீங்கன்னா, இன்னும் நாங்க இன்னும் கிரவுண்ட் லெவல் போக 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 இன்னும் நாங்க ஒர்க் பண்ண ரொம்ப ஒர்க் பண்ண ஆரம்பிச்சா இவங்க இன்னும் என்னென்ன கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்கிறது உண்மையிலே ஆக்சுவலா மக்கள் இன்னைக்கு ரொம்பவே ஷார்ப், எல்லாமே பாக்குறாங்க. முன்னாடி அப்படி கிடையாது, முன்னாடி சோசியல் மீடியாஸ்ல கிடையாது. என்ன நடக்குன்னு பேசுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப சீமான் அண்ணன் அன்னைக்கு என்ன பேசினாரு, இன்னைக்கு என்ன பேசினாரு அப்படின்னா வந்துருது ட்ரோல், மேல கீழே வீடியோ வந்துருது, மக்கள் எல்லாமே புரியுது. ஓகேவா? யாருமே இன்னைக்கு வந்து முட்டாள்கள் கிடையாது. அடப்பா இப்படி பேசுனா இப்படி பேசுற அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு யாரையும் குறை சொல்லணும் அவசியமே கிடையாது. எல்லாமே மக்கள் பாக்குறாங்க, எப்ப நீங்க எல்லாம் இப்படியா இருந்திருக்கீங்கன்னு சொல்லி. ஓகேவா? அந்த இடத்துல இன்னைக்கு ஒரு புது ஒரு கேட் வேலை இவர் வரார். மக்கள் எல்லாருமே ஒரு மாற்றம் வரணும்.
இல்லை, யாரு கூப்பிட்டாங்க இவரை? சீமான் கேட்கிறாரு இல்லையா, இப்போ vijay நீ அரசியலுக்கு வாப்பான்னு உன்னை யாரு கூப்பிட்டாங்க?
சீமானன் யார் கூப்பிட்டாங்கன்னு நானும் கேட்கிறேன். சீமானன் எதுக்கு வந்தாங்க?
சீமானண்ணன் யாரோ ஒருத்தர் கூப்பிட்டுருப்பாங்கல்ல, அதே மாதிரி தான் இவரும் கூப்பிட்டுருக்காங்க. ஆக்சுவலா அதான் சொல்றேன், சீமானண்ணன் ஏன் இப்படி பண்றாங்க எனக்கே தெரியல. உண்மையா அவர் நினைச்சா எனக்கு பாவமா இருக்குது. மேபி தெரியல, ரொம்ப அவர் நான் பத்தி பேசக்கூடாது. ஏன்னா நாங்க என்னைக்குமே அவரை பத்தி நாங்க எதுவுமே கமெண்ட், நாங்க நெகட்டிவ் கமெண்ட் பேச மாட்டோம். ஏன்னா அவருமே ஒரு நல்ல மனுஷனா நல்ல எண்ணத்தோட தான் வந்திருக்காரு. ஓகேவா? அதே மாதிரி நாங்களும் நல்ல எண்ணத்தோட தான் வந்தோம். ஸோ அவர் எங்களை இன்வைட் தான் பண்ணோம், வாங்க நீங்களும் இருங்க, நான் ஒரு இடத்துல நான் ஒரு இதுக்கு போராடுறேன், நீங்க ஒரு இதுக்கு நல்ல விஷயத்துக்கு போராடுங்க அப்படின்னு சொல்லணும். அதை விட்டுட்டு இவர் மேல வந்து தவறான என்ன சொல்றது, இவரை வந்து அப்பப்போ போக் பண்றது இது வந்து ஆக்சுவலா வந்து அதான் சொல்றேன், மக்களுக்கு எல்லாமே தெரியுது. ஓகேவா? அதுக்கான கரெக்டான பதிலடி இந்த எலெக்ஷன்ல கண்டிப்பா கண்டிப்பா மக்கள் கொடுக்க செய்வாங்க. அது எல்லாருமே பயம் வந்துருச்சு. நீங்க ஆக்சுவலா உண்மையா சொல்ல போனா பயம் தான். பயம் வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்கா உளர ஆரம்பிப்போம், என்ன பேச நமக்கு தெரியாது. ஓகேவா? ஸோ எல்லாருமே ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னா இன்னைக்கு ஒரு இடத்துல வந்து இவ்வளவு கூட்டம் வருதுங்கிறது உண்மையா சாதாரண விஷயம் கிடையாது. நீங்க காசு கொடுத்து கூட்டு போனா தான் கூட்டம் வரும். ஓகேவா? இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா ஒரு வருது. அவருக்கு ஒண்ணு இல்லைங்க, அதாவது நீங்க சொன்னாங்க இந்த ஒரு குழந்தைகளை என்ன ஆரம்பிச்சு சொன்னாங்க, எத்தனை குழந்தைகள் ஒரு ஓட்டு கூட்டு வராங்க தெரியுமா? பையன் சொல்றான், அம்மா அவர் தான் ஓட்டு போடணும்னு, அவனுக்கு ஓட்டு வரல. ஓகேவா? நீ வீட்டுக்கு போய் 5000 10,000 கூட கொடு. ஓகேவா? ஓட்டு போடுற நீங்க பையனுக்கு பேச்சுக்கு ஓட்டு கொடுமா, அவன் 10,000 ஓட்டு கொடுத்தா இந்த எலெக்ஷன்ல பாருங்க, இந்த எலெக்ஷன் நீங்க பாப்பீங்க. நீங்க வீட்டுக்கு 10,000 கூட கொடுங்க, உங்களால முடிஞ்சா. நீங்க எவ்வளவு பண்ணுவீங்க, பண்ணி பாருங்க. அங்க வீட்டுக்கு பையன் அம்மா அப்பாவை ஏம்மா இவரு தான் போடணும்னு சொல்லுவான். அந்த மாதிரி ஓட்டு எப்படி மாறுது மட்டும் பாருங்க. ஆக்சுவலா இது வந்து எல்லா எக்ஸ்பர்ட்டுக்கும் தெரிய ஆரம்பிச்சிச்சு, அரசியல்வாதிகளுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு இந்த எலெக்ஷன் ஒரு பெரிய ஒரு சேஞ்ச் ஓவர் ஆக போகுதுன்னு. அந்த பயத்துல தான் இவர் மேல வந்து என்ன சொல்றது, அந்த சொல்லுவாங்களா அந்த கரையை தூக்கி வீசலாம் அப்படி ஏதாவது ஒரு கொஸ்டின் பண்ணலாம், இவர் நிறைய அவர் வந்து தேவையில்லாம புடுங்கலாம்னு நினைக்கிறாங்க. பட் ஆனா பாக்குற மக்களுக்கு எல்லாமே புரியுது. அதனாலதான் அவர் சைலண்டா எதுக்குமே ஆன்சர் பண்ணாம அவர் பார்த்தாரு கூலா இருக்காரு. ஏன்னா இந்த மாதிரி ஆள் சிஎம் வரணும். இவர் வந்து இவர் ஒரு டீம் ஒரு ஸ்ட்ராங்கா அமைக்கும் போது எல்லா துறைகளும் மாறும். ஆக்சுவலா இப்ப இருக்கிற சிஸ்டம் பாலிடிக்ஸ் கார்பரேட், ஒரு கார்பரேட் பாலிடிக்ஸ் மாதிரி ஆகணும். ஓகேவா? நீங்க என்ன டியூட்டி ஒர்க் பண்றீங்க, உங்களால என்ன சேஞ்சஸ் நடந்துச்சுன்னு சொல்லி இவரால் ஒரு புதிய அணி, ஒரு என்ன சொல்றது, ஒரு பக்காவா ஒரு அணியா அமையும். அதுக்கு வந்து மக்கள் இன்னைக்கு எல்லாம் பாக்குறாங்க. ஓகேவா? நிறைய ஆக்சுவல் ஸ்டார்டிங் நிறைய பேர் இதுக்கு நம்ம என்ன சொல்றாங்க, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஸ்லோவா நான் ஒரு இங்க ஒரு மெம்பராக என்ன சொல்றேன், நான் இனிஷியல் ஸ்டேஜ்ல வந்து என்னப்பா உங்க ஆள் வந்துருவாரப்பா ஒரு 2 இப்போ 2 மாசம் ஆச்சு. இப்போ அவர் என்கிட்ட பேசும்போது என்னப்பா அவர் வந்து ஒரு ஆளுங்கட்சி உள்ளாதான் வந்துருவாரு போலியே உங்க ஆளு, ஆனா வீட்டுக்கு ஒரு ஓட்டு கண்டிப்பா இருக்குடா அவர் வாயாலே சொல்ற அளவுக்கு இன்னைக்கு வந்து வந்துருச்சு. ஆக்சுவலா தான் உண்மை. ஓகேவா? இது எல்லாருக்கும் தெரிய வருது.
நீங்க எப்படி சொல்றீங்க பயந்துட்டாங்கன்னுலாம் சொல்றீங்க. டெப்டி சிஎம் அழகா ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டாரு. ஒருத்தர் பச்சை பஸ் எடுத்துட்டு கிளம்பியிருக்காரு, ஒருத்தர் மஞ்சள் பஸ் எடுத்துட்டு கிளம்பியிருக்காரு. இந்த ரெண்டு பஸ்ஸையும் ஸ்டாலின் விட்ட பிங்க் பஸ் வந்து ஓவர்டேக் பண்ண போகுது.
அதாவது நான் அந்த பிங்க் பஸ்மே சொல்றேனே, இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இன்னும் வரைக்கும் மக்களை நான் இலவசம் கொடுத்தேன்னா நீங்க வந்து எனக்கு அடிமையா இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க இப்படி சொல்றதே தப்பு. இவங்க என்ன சொல்றாங்க, நான் உனக்கு இலவசமா கொடுத்துருக்கேன், எனக்கு எல்லா மகளிரும் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றாங்க. ஓகேவா? அவரோட தாட் அப்படிதான் இருக்குது. ஓகே, தேர்ட் ப்ராசஸ் அப்படிதான் இருக்குது. அது முற்றிலுமா தப்பு. ஓகேவா? ஏன்னா மக்களுக்கு நீங்க இலவசத்தை ஒண்ணு கொடுத்தீங்க, நீங்க என்னென்ன வேலை நீங்க ஏத்தி வச்சிருக்கீங்கன்னு அதை போய் பாருங்க. அதாவது என்னோட எக்ஸ்பென்ஸ் ஒண்ணு இருக்குல்ல, என்னோட இயர்லி எக்ஸ்பென்ஸ், நான் போன வருஷம் 50,000 சம்பாதிச்சேன், 45,000 செலவாச்சு. இப்ப 55,000 சம்பாதிக்க 60,000 செலவானா நீ பஸ் விட்டு என்ன, கார் விட்டு என்ன, கரெக்ட் தானே பிரதர்? அதான் சொல்றேன், எது விட்டு போறது கிடையாது. மக்களுக்கு தெரியுது. ஆக்சுவலி அன்னன்னைக்கு கஷ்டப்படுற மக்களுக்கு எல்லாமே தெரியுது. இலவசம் நீங்க வந்து அதாவது எலெக்ஷனுக்கு 6 மாசம் முன்னாடி இப்போ ஒன்று புதுசாக ஓப்பன் பண்ணிருக்காங்க, 1000 ரூபா விண்டோ. ஓகேவா? இப்போ எப்படி அப்ளை பண்ண எல்லாத்துமே கிடைச்சிடும். இப்போ அப்ளை பண்ண எல்லாத்தையும் இப்போ என்ன பண்ணுவாங்க, இதுல ஏதோ கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு ஓட்டு வங்கி வரும். எல்லா லேடிஸுக்கும் நம்ம மாசம் மாசம் 1000 ரூபா தானே. மக்கள் எல்லாருமே வீடியோ பார்க்குற எல்லாமே புரியுது. நம்ம 1000 ரூபாயால கொடுத்து நமக்கு எவ்வளவு செலவு பண்றாருங்கிறது எல்லா மக்களுமே நீங்க புரிய ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பா பாருங்க, இந்த எலெக்ஷன் கண்டிப்பா மாறும். இது மக்கள் எல்லாருமே புரியும். அதனால வந்து நான் இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ண அவசியமே கிடையாது. அதுதான் அது இப்ப என்னன்னா இவங்களுக்கே புரிஞ்சு போச்சு. ஆஹா, மக்களை வந்து இவனுங்க அறிவாளி ஆக்குறானுங்க பேசி.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு மேடையில பேசும்போது பழைய எதிரி புதிய எதிரி எல்லாருக்கும் சவால் விடக்கூடிய வகையில ஒரு சின்ன புன்னகையோட வாங்க 2026 பாத்துக்கலான்னு அசால்ட்டா உட்கார்ந்துருக்காரு முதலமைச்சர்னு ரஜினிகாந்த் அவருக்கு ஒரு பாராட்டையே தெரிவிச்சிருக்காரு.
இல்லை என்னன்னா மேபி அவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களா இருக்கலாம். முன்னாடி திரைத்துறையில இருக்கும்போது நண்பர்களா இருந்திருக்கலாம். இப்ப என்ன அவங்க கட்சி ஆளுங்களே பாதி பேர் இங்க வந்துருவாங்கன்னு பயமாயி போச்சு. அவர் அதனால இவர் ஒருத்தர் ஆர்வம் சொல்றாரு, ஒன்னும் ஆகாது, கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஏன்னா அப்பதான் அவரோட மனசு அந்த திருப்தியாக சொல்லாம இருக்கும். ஆனா உண்மையில பாருங்க, இன்னும் எத்தனை தலைகள் அங்கிருந்து இங்க வருதுன்னு மட்டும் பாருங்க. ஒண்ணு இல்ல, நீங்க ரீசெண்ட் டைம்ஸ்ல நிறைய பேரோட, அதாவது பாத்தீங்கன்னா டிடி தினகரன் எடுத்துவாங்க, நிறைய பேர் எடுத்துவாங்க. ஓகே, சின்ன சின்ன தலைவர்கள்லாம் என்ன சொல்றாங்க, இவர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, இவருக்கு நாங்க, அதாவது அவங்க வந்து கூட்டணிக்கு மறைமுகமாவே ஒரு சப்போர்ட் பண்றாங்க. யாருமே இவரை பத்தி தப்பாவே பேசல. ஓகே, இவங்க தப்பா பேசுற ஒரே ஆள் யாரு? நீங்க மட்டும் தான். ஓகேவா? ஏன்னா பயம் உங்களுக்கு கரெக்டா வந்துருச்சு. ஓகேவா? எனக்கு தெரியல, அதாவது நீங்களும் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இவரும் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாரு. நீங்க இவ்வளவு நாள் பண்ணிட்டீங்க, நீங்க பண்ண எங்களுக்கு பிடிக்கல, விடுங்க. இவருக்கு ஒரு முறை நாங்களாம் வாய்ப்பு கொடுக்குறோம், பார்ப்போம். நான் ஒரு காமன் மேனா சொல்றேன், நான் ஒரு tvk தொண்டா சொல்ல, இவருக்குமே நானே ஒரு 5 இயர்ஸ் ஓட்டு போடுவேன். எனக்கு பிடிக்கல, நெக்ஸ்ட் இயர் யாராவது புதுசா ஒருத்தர் வந்து அவருக்கு நான் ஓட்டு போடுறேன். ஓகேவா? என்ன நான் காமன் மேனாம யாரு ஒரு பர்சன் குட் பர்சன் அவருக்கு முடியுங்கிற ஆள் தான் நானுமே ஓட்டு போடுவேன். எனக்கு நான் வந்து இவரோட கட்சி, நான் இவரோட தொண்டன் அப்படிலாம் கிடையாது. இந்த டைம்ல ஆஸ் எ நார்மல் காமன் மேனா நான் சொல்றேன். ஓகேவா? நான் ஒரு காமன் மேனா சொல்றேன், இவர் ஒருத்தர் தான் ரைட் சாய்ஸ், இதுதான் உண்மை. ஓகேவா? ஆனா இப்போ ஓப்பன் சொல்றேன், நான் கட்சி சார்பா பேசல, ஒரு கட்சி தொண்டனா பேசல. Is right choice. இதை இவர் மிஸ் பண்ணிட்டோம்னா இது உண்மையிலே அடுத்த 5 வருஷத்துக்கு மக்கள் தன் தலையில மண்ணள்ளி போட்டதுக்கு சமம். அவ்வளவுதான், சிம்பிள்.
முழு நேரமா இல்லைன்னு சொல்றாங்களே, வீக்கெண்ட் பொலிட்டீஷியனா இருக்காரு, வாரத்துல ஒரு நாள் வராரு, மற்ற நாள்ல அரசியல் பத்தி எந்த விஷயத்தையும் அவர் பேசுறதும் இல்லை பாக்குறதும் இல்லை. அப்புறம் எப்படி அவர் நாளைக்கு ஆட்சிக்கு வருவார்? முதலமைச்சரா வந்தாலும் இப்படிதான், நான் வாரத்துக்கு ஒரு நாள் தானான்னு கேட்குறேன்.
பிரதர் ஆக்சுவலா இவரை வரதே விட மாட்டேங்கிறாங்க. இப்ப பாருங்க, அது சனிக்கிழமைக்கு ஒரு இடத்துக்கு போடுறாங்க, அங்க பெர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கீப்பான்னு என்ன சொல்றது, பெர்மிஷன் எங்கேயுமே டினை பண்றாங்க. வாரத்துல ஒரு நாள் வர்றதுக்கே உங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்க முடியல. இப்ப இவர் டெய்லி வந்தானே என்ன ஆகும்? சோ அதான் சொல்றல, சம்பத், அதாவது காட்டுக்கு ராஜா வந்து சிங்கம் சொல்றோம், சிங்கம் எல்லா இடத்துலயுமே இருக்காது. சின்ன சின்ன சிங்கம் எப்போ வரணுமோ அப்பதான் வரும். இந்த செஸ்ல எப்போ ராஜாவோட ரோல் இருக்குது. சோல்ஜர் முன்னாடி போவாங்க, சோல்ஜர் தோத்துட்டு அடிபட்டு வந்தாதான் அடுத்தது யானை இருக்குது, குதிரை இருக்குது, ராஜா லாஸ்டா தான் போவார். ஓகேவா? அதே மாதிரிதான் இங்க ஆல்ரெடி முன்னாடி இருக்காங்க நிறைய பேர், நாங்க இருக்கோம் டிஃபெண்ட் பண்றதுக்கு, நாங்க போவோம், நாங்களே பண்ணுவோம். அவர் எப்ப வரணுமோ அப்போ வருவார். அவரு கரெக்டா கைட் பண்ண போறாரு. முன்னாடி இருக்க பிளேயர் நாங்க நல்ல பிளேயரா இருக்கோம். அதுக்கப்புறம் எதுக்கு நீங்க அவரை வரணும் எதிர்பார்க்கறீங்க? நாங்க பிளே பண்றோம், நீங்க எங்களை சமாளிங்க.
நீங்க அவரே எதிர்பார்க்கறீங்கன்னு தான் கேட்கறேன். வர மாட்டேங்க வர மாட்டேங்கன்னு எல்லாம் சொல்றேன்ல, அவர் வந்தா இவ்வளவு கூட்டம் வருதுன்னு தெரியுது, அவ்வளவு டிராபிக் ஆகுதுன்னு தெரியுது. ஓகேவா? நாங்களுமே அதான் நினைங்க தொண்டல், நாங்களுமே அவர் வர இடத்துக்கு எல்லாரும் நாங்களும் போறது இல்லை. சரி ஓகே, அந்த இடத்துல வந்து இது ஆகக்கூடாதுன்னு சொல்லி டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. நாங்க அவ்வளவு டீசெண்டா தான் நாங்க இருக்கோம். ஓகேவா? ஆனா நீங்க வந்து அவர் வரல நான் வர மாட்டேங்கிறீங்க, நீங்க வந்தா ரோடு பிளாக் பண்றான்னு சொல்றீங்க, ஒரு நாள் வந்தா சனிக்கிழமை வராரு, வீக்கெண்ட் வீக் டே வீக்கெண்ட் வராருன்னு கேக்குறீங்க. நானே கேக்குறேன், நீங்க டெய்லி இருந்து நீங்க என்ன பண்றீங்க? நீங்க எல்லாம் என்ன பண்றீங்க? டிராமா செட் பண்ணிடுறாங்க கரெக்டா. இவர் வருவாரு, வந்தோடனே யார் வந்து பூ கொடுக்கணும், இவர் யார் கிண்ணத்துல முத்தம் கொடுக்கணும், ஓகேவா, எல்லாமே ரிஹர்சல் பண்ணிடுவாங்க. நான் எங்க வந்து சாப்பிடுவேன், சாப்பிடணும், என் சாப்பாடு டேபிள தட்டு எப்படி இருக்கணும், கிளாஸ் எப்படி இருக்கணும், எந்த இடத்துலங்க இப்படி இருந்துச்சு. சில போட்டோஸ் எல்லாம் பாருங்களேன். நான்லாம் எங்க ஸ்கூல்ல படிக்கும்போது இந்த ஃபுட்டு கொடுப்பாங்க, அது என்ன அந்த சத்துணவு திட்டம், அந்த பாத்திரத்தெல்லாம் பாத்தீங்கன்னா அலுமினியம் பாத்தீங்கன்னா இங்க சப்பி அங்க சப்பி இருக்கும், கிளாஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஜெயில கொடுக்குற மாதிரி இருக்கும்.
சத்துணவு திட்டம்.
ஓகேவா? அவர் போட்டோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா ஏதோ 5 ஸ்டார் ஹோட்டல்ல விருந்து நடக்கிற மாதிரி இருக்கு. ஓகேவா? அதான் சொல்றேன், நீங்க அது அலுமினியம் படத்தை சப்போர்ட்டா கூட நாங்க ஓகே பரவாயில்லப்பா, இவ்வளவு பெரிய ஆளு மக்களுக்காக இப்படியா நடிக்கிறாருன்னு. நீ நடிக்கிறதுல கூட நீங்க இப்படி நடிச்சீங்கன்னா நாங்க எப்படிங்க ஏத்துப்போம்? நீங்க அன்னைக்கு ஒரு நாளாவது அந்த தட்டுல போட்டு சாப்பிட்டு அதே ரசத்தை சாப்பிட்டு கஷ்டப்பட்டு நீங்க கஷ்டப்பட்டு சாப்பிட்டா கூட சார் நமக்காக இவ்வளவு கஷ்டப்படுறாரு நினைப்போம். நீங்க அந்த கஷ்டம் கூட படும்போது நீங்க எப்படி ஒரு அடிமனிதனோட கஷ்டத்தை நீங்க புரிஞ்சுப்பீங்க? கண்டிப்பா புரிஞ்சிக்க மாட்டீங்க. அதை நாங்க புரிஞ்சுக்கிட்டோம், நீங்க புரிஞ்சிக்க மாட்டீங்கன்ட்டு இவர் புரிஞ்சுப்பான்னு சொல்றோம். ஆனால் இவர் பக்கம் நாங்க நிக்கிறோம்.